Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. So இந்த vlogல வந்து ஒரு சாட்டர்டே ஈவினிங் ரொட்டீன் பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எஸ்பெஷலி இந்த சாட்டர்டே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இன்றைக்கி வந்து விஷ்ணுவுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். இன்றைக்கி ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் யூஸ்வலாக சாட்டர்டே அப்படின்னாலே ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ அவங்க வந்துட்டுருக்காங்க, நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம். கார்த்திகை மார்கழி இந்த ரெண்டு மாதம் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு கோவில் ஸ்தலம்லாம் ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஏன்னா முக்கியமான நாட்கள்லாம் அந்த மந்தில் தான் அதிகமாக வரும். ஸோ ரொம்பவே பாசிட்டிவான மந்த்துன்னு சொல்லுவேன் நான்.
What is this? Watermelon. Mm. Ah? <laughs> Ball. Mm. Okay. ம். அதுக்கப்புறம்
சரண் யூஸ்வலாக போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த மாதிரி புக்ஸ் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அவனுக்கு இந்த கலர்ஸு இந்த மாதிரி அனிமல்ஸ் நேம்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
டாக் சூப்பர்.
ஸோ அதை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அப்பா வர்றது கொஞ்சம் லேட்டாகவும் ஆயிடுச்சு இன்றைக்கி.
அதுவும் டாக் தான். ம் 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 ஓகே. ம் ம்.
எனக்கு பொதுவாக வந்துட்டு மற்ற ஈவினிங்கை விட சாட்டர்டே ஈவினிங் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே சண்டே அப்படிங்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவேன். அதே மாதிரி வெளியில் போகிறது சில time eight thirty nine ஓ கிளாக்லாம் ஆகும். ஸோ அந்த டைம்லலாம் வந்து எந்த டென்ஷனும் இருக்காது. வீட்டுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் மற்ற டே மண்டே டியூஸ்டே இந்த மாதிரிலாம் வெளியே போகணும் அப்படின்னா சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், சீக்கிரமாக தூங்கணும், நெக்ஸ்ட் டே ப்ரிப்ரேஷன் இந்த மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருக்கும். பட் சாட்டர்டே அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் தான் எனக்கு. ஸோ இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்றதுனால நான் இன்றைக்கி வந்து பஜ்ஜி வாங்கிட்டு வந்துட சொல்லியிருந்தேன். ஸோ பஜ்ஜி, சமோசா இதெல்லாம் டீக்கு வந்து ரொம்ப மேட்சான ஒரு விஷயம். அதே மாதிரி மார்னிங் டீ டைமை விட ஈவினிங் டீ டைம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஸ் அ கப்புளாக வந்து எங்களுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச டீ டைம். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி கூட டீ போட்டு குடிக்க மாட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் டீ போட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே டீ குடிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் எந்த வேலையுமே செய்ய மாட்டோம். மேக்ஸிமம் ஒரு half an hour to one hour அந்த அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு அப்போ தான் வந்து அது கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த டே ஃபுல்லாக நமக்கு என்ன தான் வேலை வேலைன்னு இருந்தாலும் நமக்கான அந்த ஸ்பேஸ் கண்டிப்பாக தேவைப்படும். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அந்த டைமை வந்து நம்ம கரெக்டாக நமக்காக யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினப்பேன். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பசங்களுக்கும் அதே மாதிரி தான், வெளியே அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. நாங்களும் வந்துட்டு வெளியில் அடிக்கடி போகிறது அப்படின்றத பற்றி ஃபீல் பண்ண மாட்டோம். ஏன்னா என் எங்களோட மோட்டிவேஷ்னலே அடிக்கடி வெளியே போகிறது தான். அனாவசியமாக போயிட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணிவிட்டு அப்படி வரவே மாட்டோம். எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வந்துட்டு நாங்கள் வெளியே போவோம். அதில் one of the most favourite thing வந்து கோவிலுக்கு போகிறது. சில டைம் வந்து பக்கத்துலலாம் நிறைய பார்க் இருக்கும்போது பசங்களை கூட்டிகிட்டு போவோம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ எங்கள் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் வந்து அடிக்கடி பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் தான் சப்போர்ட்டிவ், நாங்கள் தான் எங்களோட மோட்டிவேட்டர் எல்லாம் அப்படின்றதுனால எங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நாங்கள் வந்து அதிகமாகவே பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. பட் இன்றைக்கி ரொம்ப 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 கூட்டமாக இருந்தது. இந்த லைட்டிங்லலாம் பார்த்திங்கன்னா கோவில் எவ்வளோ சூப்பராக இருந்தது. ஹொசூர் பெங்களூர் பொறுத்த வரைக்கும் சாமந்தி பூ, டேரியா, ரோஸ் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி பூ ரேட்டும் நம்ம ஊரெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு முளை பூவே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். அந்தளவுக்கு பூ வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கும். கோவில் ஃபுல்லாகவுமே வந்து இந்த சாமந்தி பூ டேரியாவால் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரீட்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா கோவிலுமே இருக்குது. சிவன் கோவில், பெருமாள் கோவில், விஷ்ணு கோவில், ஓம் சக்தி, இந்த மாதிரி எல்லா கோவில் ஸ்தலமும் இங்கே வந்துட்டு இருக்கும். ஸோ வீக்லி த்ரீ டைம்ஸ் நான் கோவிலுக்கு போகிறேன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கோவில் வந்து போவேன். அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய குடுப்பனையாக நான் வந்துட்டு பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி, ரைத்தா அண்ட் குருமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு வரும்போது ஆல்மோஸ்ட் மணி வந்து எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ நோ ப்ராப்ளம், இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனால அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது. ஸோ வந்துட்டு குருமாவுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் ஃபஸ்ட்டு வந்து நான் கட் பண்ணி வச்சுருவேன். கட் பண்ணுற திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். சமைச்சிட்டு இருக்கும்போதே கட் பண்ணால் அது சில டைம் போர் பண்ண போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இதுக்கான ப்ரொசீஜர் வந்து கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறம் கொஞ்சம் டொமேட்டோ சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதிலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து சேர்த்து வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே மல்லித்தூள், சாரி கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பொட்டேட்டோ அண்ட் பீன்ஸ் இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு அதை வந்து வேக வச்சிடணும். ஸோ நான் வேக வச்சதுக்கப்புறம் ரைத்தாவுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து ரைத்தாவுக்கு வந்து தயிர் வந்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன். ஒரு ஆனியன் பெரிய சைஸ் நல்லா கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தக்காளி வந்துட்டு விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். அதே மாதிரி கேரட் துருவனதை கொஞ்சம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை, இது எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும், லைட்டாக உப்பு சேர்த்துட்டு. ஸோ அவ்வளோதான், வந்து சூப்பரான ரைத்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி வந்து மேக்ஸிமம் இதோடு சாப்பிட்ருப்பாங்களான்னு எனக்கு தெரில, பட்டு குருமா ரைத்தாவோட சப்பாத்தி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ரெடியானதுக்கப்புறம் அந்த சைடில் குருமாவுக்கு தேவையான காயெல்லாம் கொஞ்சம் வெந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதில் அரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு அஞ்சு பல் முந்திரி எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு கொஞ்சம் நல்ல பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அதில் காய் வெந்திருக்கும் இல்லையா, அதில் போய்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வந்து மூடி வச்சு வேக வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக வந்து கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் தூவிட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கஸ்தூரி மேத்தி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ்ஜு இந்த மாதிரி குருமா இதுக்கெல்லாம் வந்து இதுதான் வந்து ஹைலைட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வந்து ரைத்தா அண்ட் குருமா வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி போடணும்.
சப்பாத்தி ஏன் பசங்களுக்கு ஃபேவரட் அப்படின்னா மாராவுக்கும் சரணுக்கும் பரோட்டா ரொம்ப பிடிக்கும். எந்த டைமில் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. பட் அதை நம்ம அதிகமாக கொடுக்கும்போது அது அன்ஹெல்த்தியாக கன்வெர்ட் ஆகிடும். அதனாலே மேக்ஸிமம் வந்து சப்பாத்தி வந்து நாங்கள் பரோட்டான்னு சொல்லி ஏமாற்றி வந்துட்டு கொடுப்போம். அதனால மேக்ஸிமம் மாராவுக்கு லன்ச் பாக்ஸ்லேயுமே வந்து சப்பாத்தி இல்லை பூரி இதுதான் அதிகமாக கொடுப்பேன். அதை கொடுக்குற அன்றைக்கி அவள் வந்து நல்லாவே சாப்பிட்டு வந்துடுவாள். ஸோ ஃபைனலாக நம்மளோட டின்னர் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சில டைம் நைட்டில் வந்து கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ற மாதிரிலாம் ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக இஞ்சி போட்டு டீ போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாக் டீ, வெறும் டீ தூள் மட்டும் போட்டு அதை டீயாக மேக் பண்ணி கூட குடிக்கலாம். அதெல்லாம் வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மேக்ஸிமம் நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவோம் நைட் டைமில். ஸோ இந்த சப்பாத்தியோட ரைத்தா, குருமா இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So thanks for வாட்சிங் and keep supporting. Bye, good night.